Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது simplification கான்செப்டில் ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான கான்செப்ட் தான் இங்கே பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு சில கொஸ்டினுக்கு எப்பயுமே ஆன்சர் ஒன்று தான். இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வேறு எதையும் யோசிச்சு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். இங்கே இந்த மாதிரி கொஸ்டினில் ஜஸ்ட் ஒரு லூப் மாதிரி இருக்கும். அதாவது ஒரு ஸ்டார்ட் பண்ணுறது என்ன வேல்யூ, இப்போ ஒரு மூணு வேல்யூ இருக்கும், ஏபிசின்னு இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஏபி கொடுப்பாங்க, அடுத்து பிசி கொடுப்பாங்க, அடுத்து சிலேருந்து ஏன்னு போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு லூப் மாதிரி கான்செப்டில் வர்றது எல்லாமே ஆன்சர் ஒன்று அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாமல் இப்போ லாஸ்ட் மினிட் அப்படிங்கிற போது கொஸ்டினை கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு ஆன்சர் ஒன்று தான் அப்படிங்கிற நோட் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த ஒர்க்கு நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது எப்படி வந்தது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி கொஸ்டின் தான் ஒரு அஞ்சு ஆறு கொஸ்டின் நான் கொண்டு வந்திருக்கேன். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸில் முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கிறது A plus one by B, இதோட வேல்யூ ஒன்று. அடுத்தது B plus one by C, இதோட வேல்யூ ஒன்றுன்னு கொடுத்துட்டு அடுத்து அவங்க கேட்குறது C plus one by A, இதோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்க, ஏ பி அடுத்து சின்னு வந்திருக்கு, அடுத்து ஒன் பை இப்போ பி ஏக்கு அப்புறம் பின்னு இருக்கா, அடுத்து பிக்கு அப்புறம் சின்னு இருக்கா, அடுத்து சிக்கு அப்புறம் ஏன்னு இருக்கா. அப்போ நான் சொன்ன மாதிரி அந்த ஏபிசி அப்படியே லூப் மாதிரி இருக்கா. அப்போ இதுவும் ஒன்று தான் அப்படின்னு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் இருக்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிளானதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் கவனிங்க. அதாவது இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா எம் என் எல் அப்படிங்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் எம் என்னன்னு வந்திருக்கு, அதுக்கப்புறம் என் எல்லுன்னு வரும், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல் எம்னு மாறும். ஸோ இந்த மாதிரி லூப்பு பாருங்க. எக்ஸ் பவர் எம்னு இருக்கு, அடுத்து டிவைடில் எக்ஸ் பவர் என்னன்னு இருக்கு, பவரில் எம் பிளஸ் என்னன்னு இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, இது மல்டிபிள் கான்செப்ட் தான். எக்ஸ் பவர் என்னன்னு இருக்கு, அதாவது இப்போ எம்முக்கு அடுத்து அடுத்து என்னும் எல்லும் ஜாயிண்ட் ஆகும், எக்ஸ் பவர் எல் பவர்லேயும் அதே கான்செப்ட் தான், என் பிளஸ் எல். நெக்ஸ்ட் என்ன, X power L divided by X power M. இப்போ எல் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து என்ன வந்துடுது, அதாவது எல்லுக்கு அப்புறம் அடுத்து எம்னு வந்துடும், பவரில் என்ன வரும், எல் பிளஸ் எம் அப்படின்னு வரும். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் ஒன்று அப்படிங்கிறதான். ஸோ அந்த மாதிரி லூப் கான்செப்டில் வர்றது. இப்போ இதே கொஸ்டின் தான், இது வந்து டூ தௌசண்ட் செவன்டீன் எயிட்டீனில் கேட்டது. இப்போ டுவெண்ட்டி டூவில் பாருங்க, இதே கான்செப்ட் தான். ஸோ கொஞ்சம் கிளியராக இல்லை அப்படின்னா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏ அதாவது எம் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஏபிசி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. எப்பயும் போல் ஏபி பிசி அதுக்கப்புறம் சிக்கு அப்புறம் ஏ இந்த மாதிரி இருக்கும். பவரில் இப்போ பாருங்க, ஏ பவர் எம் டிவைடில் எம் பவர் பி. அப்போ ஏபி வந்துருச்சு, பவரில் என்ன இருக்குது, அதே ஏ ப்ளஸ் பிங்கிற கான்செப்ட் தான். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது பாருங்க, இது மல்டிபிள் தான். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எம்பின்னு இருக்கும், டிவைடில் எம் பவர் சின்னு இருக்கும், பவரில் வந்து என்ன அந்த பி ப்ளஸ் சி, இங்கே என்ன வேல்யூ வந்ததோ அதுதான் இங்கே இருக்கும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, இப்போ பிசி அப்படின்னா அதுக்கப்புறம் C A combination M power C divide by M power A whole power C plus A. இப்போது இது வரைக்கும் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்த்த அந்த லூப் கான்செப்ட் தான். அப்போ இதோட வேல்யூ ஒன்று அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒன் பை எம்மை மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு சேஞ்சஸ் நீங்கள் கரெக்டாக புரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி லூப் வந்து அதுக்கப்புறம் ஒரு வேல்யூ மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒன்னோட எதை மல்டிபிள் பண்ணாலும் அதே தானே. அப்போ இங்கே ஒன் பை எம் தான் இதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த கொஸ்டினை நீங்கள் இந்த கான்செப்டில் புரிஞ்சுட்டீங்கன்னா எந்த வித ஒர்க் அவுட்டுமே நம்மளுக்கு தேவையில்லை. அழகாக நீங்கள் இந்த லூப் கான்செப்டில் வேல்யூ வந்திருக்கு ஒன்று அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது போக இன்னொரு ஒரு இப்போ இந்த ஒரு மாடலையும் கவனிங்க. ஸோ அவ்வளோதான், லாஸ்ட் ஒரு ரெண்டே ரெண்டு ரெண்டு சம் தான். இப்போ இங்கே ரூட்டில் ரூட்டில் ஏ பவர் மைனஸ் ஒன் வந்து இன்ட்டு பின்னு இருக்குது. அதாவது பவரில் மைனஸ் ஒன் வந்துச்சு அப்படின்னா இப்போ ஏ பவர் மைனஸ் ஒன்று வந்துச்சுன்னா அதை ஒன் பை ஏன்னு நம்ம எழுதலாம். அப்போ பவரில் இருக்க மைனஸ் கேன்சல் ஆயிரும். அதுபடி தான் இங்கே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ ரூட் ஆஃப் பி பை ஏன்ட்டு. அதே போல் இங்கேயும் வந்து பி பி வந்து ஒன் பவரில் மைனஸ் ஒன் வந்துருக்கு. அப்போ சி பை பின்னு மென்ஷன் பண்ணலாம் ரெண்டாவது. ஓகே, அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க சி மைனஸ் ஏ. இதே போல் தான் நான் ஏபி, அதுக்கப்புறம் பிசி கான்செப்ட்டு, அதுக்கப்புறம் சிஏ கான்செப்ட், இதுவுமே ஒரு லூப் மாதிரியே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அழகாக நீங்கள் இதில் ரூட்டுக்குள்ளேயே சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒரு ரூட் வந்து ரூட் ஏ டிவைடில் இருக்கும், இன்னொரு ரூட் ஏ மல்டிபிளில் இருக்கும். அதே போல் தான் பியும் அதே போல் தான் சியும். அப்போ இதுவும் சிம்ப்ளை பண்ணால் ஒன்று அப்படிங்கிறத ஆன்சர். ஆப்ஷன் இப்போ ஒன்றுன்னு வரணும். ஓகே, ஸோ ஆப்ஷன் ஒன்று இங்கே கரெக்டான ஆன்சர் கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் அதை கொடுக்கல. ஸோ அப்போ ஒன்றுங்கிறதான் இதற்கான சரியான ஆன்சர். இப்போ இது போக டிஃப்ரெண்ட்டாக இந்த ஒரு மாடல். ஸோ இதில் வந்து இங்கே கான்செப்டில் யூஸ் பண்ணுவாங்க. Root of one plus twenty five by one forty four equal to one plus x by டுவெல்னா எக்ஸோட மதிப்பு என்னன்னு கேட்பாங்க. ஸோ இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா அந்த ரூட்டுக்குள்ளேயே நீங்கள் சிம்ப்ளை பண்ணும்போது இப்போ ஒன் ப்ளஸ் இருபத்தஞ்சு பை நூற்றி நாற்பத்தி நாலுன்னு இருக்குது. இப்போ நீங்கள் ரூட்டுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நூற்றி நாற்பத்தி நாலு காமனாக நீங்கள் நோட் பண்ணிடுவீங்க. இந்த நூற்றி நாற்பத்தி நாலோட மல்டிபிள் பண்ணால் நூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி அஞ்சு. இப்போ இதில் நீங்கள் ரூட்டில் பார்த்தீங்க அப்படின்னா டிவைடில் நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிடலாம். மேலே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள், நூற்றி அறுபத்தி ஒன்பதுன்னு வரும். இப்போது இது எதோட ஸ்கொயர் வேல்யூ அப்படிங்கிறத பாருங்கள். இது இங்கே நூற்றி நாற்பத்தி நாலுங்கிறது பன்னெண்டோட ஸ்கொயர் வேல்யூ, நூற்றி அறுபத்தொம்போதுங்கிறது பதிமூணோட ஸ்கொயர் வேல்யூ. அப்போ இந்த பன்னெண்டுக்கு அடுத்த நம்பரே வரும். இப்போ இங்கே ஈக்குவல் இந்த சைடு பாருங்கள், ஒன் ப்ளஸ் எக்ஸ் பை டுவெல்னு கொடுத்துட்டாங்க. ஒன் ப்ளஸ் எக்ஸ் பை டுவெல்ன்ட்டு. அப்போ இங்கே டுவெல் நீங்கள் அதாவது கீழே பன்னெண்டு வந்துடும். மேலே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா பன்னெண்டுன்னு போட்டு வர ஒன்னோட மல் பன்னெண்டு மல்டி பண்ணமுல, பன்னெண்டு பன்னெண்டு போட்டு எக்ஸில் என்ன சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு பதிமூணு வரும். இந்த கான்செப்ட் இந்த பன்னெண்டுக்கு அடுத்த நம்பரே தான் கொடுப்பாங்க. அப்போ நம்ம ஏற்கனவே பன்னெண்டு இருக்குது, எக்ஸ் வேல்யூ ஒன்று அப்படிங்கிறதான். ஓகே, ஸோ அப்போ இந்த மாதிரி கொஸ்டினையும் மோஸ்ட்லி என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த பன்னெண்டுக்கு அடுத்த நம்பரே தான் வந்து ஸ்கொயர் நம்பராக இருக்கும். அப்போ இங்கே பக்கத்தில் ஒன்றுன்னு வந்துச்சு அப்படின்னாவே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இந்த பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று சேர்த்தா தான் பதிமூணு. அப்போ இங்கேயும் ஒன்று அப்படிங்கிறதா. ஸோ இந்த மாதிரி சிம்பிளான கான்செப்டை வச்சு குயிக்காக ஆன்சர் நோட் பண்ணுங்க.
ஓகேங்களா? ஸோ இது சிம்பிளான கான்செப்டாக இருந்தாலும் நீங்கள் இதையும் யோசிக்காமல் இருந்தீங்கன்னா, ஒரு சில பேர் யோசிக்காமல் இருந்தால் இதை கடைசி வரைக்கும் இந்த ஆன்சர் நோட் பண்ணாமல் என்னவோ பெரிய கொஸ்டினாக இருக்கும், பெரிய வேலையாக இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டு வரவங்களும் இருக்காங்க, ஆன்சர் மாற்றி நோட் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ இதை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ இந்த கான்செப்ட்டும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. அதே போல் கமெண்ட் செக்ஷனையும் உங்களுக்கு வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.